அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகாலல் மலிகு உத்தூனி பிஹி ஃபலம்மா ஜாஅ ரசூலு கால இர்ஜி இலா ரப்பிக் ஃபஸ்அலுஹு மா பாலு நிஸ்வத்தில் ஃபஸ்அலுஹு மா பாலு நிஸ்வத்தில் லாத்தி கத்தஅன ஐதஹுன் இன்ன ரப்பி பிகைதிஹின்ன அலீம். ஆமன்னா பில்லா. ஸதகல்லாஹு மௌலால் அலியுல் அதீம். மன்னர் சொன்னார், யூசுஃபை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள். அரசு தூதர் யூசுப் நபி இடத்தில் வந்தபோது, நீங்கள் உங்களுடைய மன்னரிடத்திலே திரும்பி செல்லுங்கள். எந்த பெண்கள் தங்களுடைய கரங்களை நறுக்கி கொண்டார்களோ அவர்களுடைய நிலைமை என்ன என்பதை நீங்கள் விசாரியுங்கள். நிச்சயமாக என்னுடைய ரப்பு பெண்களின் சூழ்ச்சியை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். கால மா ஹத்பு குன்ன இதராவத்துன்ன யூசுஃப் அன் நப்சிஹி குல்ன ஹாஷலில்லா மா அலிம்னா அலைஹி மின் சூ. மன்னர் கேட்டார், யூசுஃபை அவர் விஷயத்துல நீங்கள் அவரை இணங்க முயற்சித்தீர்களே, இணங்க வைக்க முயற்சித்தீர்களே, அப்போது உங்களுடைய நிலைமை என்ன? அந்த பெண்கள் சொன்னார்கள், அல்லாஹ் காப்பாற்றுவானாக, அவர் மீது நாங்கள் எந்த ஒரு தீமையையும் அறி அறியவில்லை. கால திம்ரத்து அல் அசீஸ், அசீஸினுடைய மனைவி சொன்னார்கள், அல் ஆன ஹசஹசல் ஹக்கு, இப்போது உண்மை வெளிப்பட்டு விட்டது. அன ராவத்துஹு அன் நப்சிஹி, நான் தான் யூசுப் நபியை நயந்து அழைத்தேன். வ இன்னஹு லமின சாதிக்கின், அவர் உண்மை உரைப்பவர்கள் உள்ளவராக இருக்கிறார். லாலிக்க, அந்த விஷயம் ஏனென்றால், லியாலம அறிவதற்காக, அன்னிலம் அஹுன்ஹு பில் கைப், அசீஸ் இல்லாத போது அசீஸுக்கு நான் எந்த ஒரு மோசமும் செய்யவில்லை என்பதை அறிவதற்காக. நிச்சயமாக அல்லாஹ் வ அன்னல்லாஹ லா யஹ்தி கைதல் ஹாயினின், மோசம் செய்யக்கூடியவர்கள் சூழ்ச்சி செய்யக்கூடியவருடைய சூழ்ச்சிக்கு அல்லாஹ் ஒருபோதும் வழிகாட்ட மாட்டான் என்பதுமாக இருக்கிறது என்று யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துரைத்தார். கணவருக்கு பலன் சொன்னார்கள் யூசுப் நபி. அந்த பலன்கள் அந்த மன்னரிடத்திலே சென்று எடுத்துரைக்கப்பட்டது. அப்போது மன்னர் யூசுஃபினுடைய மகிமையை புரிந்து கொண்டார். மறைஞானம் தெரிந்த ஒரு மகான் என்பதை தெரிந்து கொண்டார் யூசுப் நபியை பற்றி. மறைவான ஞானங்களை எல்லாம் அவர் தெரிந்திருக்கிறார். அவர் ஒரு மாபெரும் மகான் என்று.
யூசுப் நபி மீது அவர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுகிறது மன்னருக்கு. சற்றேறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் சிறைக்கூடத்தில் இருக்கிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அநியாயமான முறையிலே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு நிரத நிரபராதி அவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், களங்கமற்றவர்கள். ஆனால் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மன்னருக்கு அவர்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு விட்ட பின்னாலே அரசு தூதரிடத்திலே சொன்னார், அவரை அழைத்து வாருங்கள், இடத்திலே அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த அரசு தூதர் வந்த உடனேயே அவசரப்பட்டு யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் புறப்படவில்லை. யூசுஃபினுடைய அந்த புத்தி கூர்மையை, சமயோஜிதத்தை நாம் இப்போது பார்க்கிறோம். நான் ஏன் அடைக்கப்பட்டேன், அதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா, நான் ஏதாவது குற்றம் செய்திருக்கிறானா என்பது நிரூபணமாக வேண்டும், அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்போதானே நான் வெளிவர முடியும். எனவே அந்த அரசு தூதரிடத்திலே சொல்கிறார், நீங்கள் செல்லுங்கள், உங்களுடைய மன்னரிடத்திலே சென்று நீங்கள் சொல்லுங்கள், சில ஆண்டுகளுக்கு முன்னாலே அசீஸினுடைய மனைவி மிஸ்ரில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம், மாதர்களை எல்லாம் தம்முடைய வீட்டிற்கு விருந்து மண்டபத்திலே வைத்து விருந்து கொடுத்த போது அவர்கள் தங்களுடைய கரங்களை நறுக்கி கொண்டார்களே, நாம் கடந்த வாரங்கள் இது பற்றி பேசியிருக்கிறோம். அவர்கள் நிலைமை என்ன என்பதை நீங்கள் முதலில் நீதி விசாரணை செய்யுங்கள். நீதி விசாரணை செய்ததற்கு பின்னாலே எது உண்மை என்பது வெளிப்பட்டதற்கு பின்னாலே நான் வருகிறேன் என்று யூசுப் நபி பதில் சொல்லி அனுப்பிவிட்டார்கள் மன்னருக்கு. மன்னர் யோசிக்கிறார், அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றதா? உடனே என்ன செய்தார்? அசீஸினுடைய மனைவியையும் அழைத்தார், அந்த பெண்களையும் அழைத்தார். மன்னர் அழைக்கிறார், ஐயான் அழைக்கிறார். அப்போதான் கேட்கிறார், மா ஹத்பு குன்ன இதராவ துன்ன யூசுப் அன் நப்சி, யூசுஃபை நீங்கள் அவர் விஷயத்திலே ஏதோ ஒன்றுக்கு வற்புறுத்திருக்கிறீர்கள், அப்போது உங்களுடைய நிலைமை என்ன? அவர் நல்லவரா கெட்டவரா, குற்றம் செய்தவரா குற்றமற்றவரா, என்ன விவரம் என்று கேட்டபோது அந்த பெண்களுக்கு பொய் சொல்ல மனம் வரவில்லை, துணிவு வரவில்லை, உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். தெளிவான முறையிலே அவர்கள் நிரூபணமாக சொல்லிவிட்டார்கள். தெளிவான முறையில் மா அலிமுனா அலையும் மின்சு, யூசுப் மீது நாங்கள் எந்த ஒரு களங்கத்தையும் அறியவில்லை, அவர் குற்றமற்றவர் என்று சொல்லிவிட்டார். அசீஸினுடைய மனைவி அங்கே இருக்கிறார். எந்த மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தம்முடைய இச்சைக்கு இணங்க அழைத்தாரோ அவரும் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், காலத்திம்ரத்துல் அல் ஆன ஹசு ஹசல் ஹக்கு, இப்போது உண்மை வெளிப்பட்டு விட்டது, வெளிச்சமாகி விட்டது, இனி வேறு வழி கிடையாது, அந்த உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லி, அனராவத்துகு அந்நப்சி, நான் தான் என்ன செய்தேன், என்னுடைய இச்சைக்கு இணங்குமாறு நான் நயந்து அவரை அழைத்தேன். என் வைன்னகுலம் என்ன சுவாதிக்கேன், இப்போது அவர் எதை பேசிக் கொண்டிருக்கிறாரோ அவர் உண்மை உரைப்பவர்களே உள்ளவர் என்று அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அதற்கு பின்னால் தான் என்ன செய்யப்படுகிறார்கள்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விடுதலையாகிறார்கள். விடுதலையாகி மன்னரிடத்திலே வரவழைக்கப்படுகிறார்கள். அடுத்து பின்னாடி வரக்கூடிய அந்த வசனங்களிலே உணவுத்துறை அமைச்சராக மாறுகிறார்கள். அதற்கு முன்னாலே சில துவாக்களும் கேட்கிறார்கள். எல்லாம் பல விஷயங்கள் பின்னால் வரப்போகிறது. இங்கே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் பிடிவாதம் பண்ணினார்கள்? உடனே அவரை அழைத்து வாருங்கள் என்று மன்னர் அழைத்த மாத்திரத்திலே அவர் புறப்பட்டு வந்திருக்கலாம் இல்லையா? மன்னரிடத்திலே புறப்பட்டு வந்திருக்கலாம். ஏன் உடனடியாக புறப்பட்டு வரவில்லை? அதற்கு யூசுப் நபி அவர்களே காரணம் சொல்கிறார்கள். தாலிக்கல் யஅலம் அன்னி லம் அஹுன்ஹு பில் கைப். மக்கள் தெரிய வேண்டும், நான் குற்றமற்றவன் என்று தெரிய வேண்டும். ஏதோ குற்றம் செய்துவிட்டு பாவம் செய்துவிட்டு நான் சிறையில் அடைக்கப்பட்டு இவ்வளவு இத்தனை ஆண்டுகளாக அடைக்கப்பட்டிருக்கிறேன் என்று மக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் அப்படியெல்லாம் எந்த ஒரு குற்றம் செய்யவில்லை. அசீஸ்னுடைய மனைவி இருக்கிறாரே, அவருடைய வீட்டில் நாம் தங்கியிருக்கிறோம், சகல வசதிகளோடு நாம் தங்கியிருந்தோம். என்னை நல்ல முறையில கௌரவமாக வைத்திருந்தார்கள். நல்ல அழகான உணவு, அழகான உடைகள் கொடுத்து வைத்திருந்த போது என்னை அவர் வளர்த்து பெற்ற பிள்ளையை போன்று, தத்து பிள்ளையாக எடுத்து பெற்ற பிள்ளையை போன்று அவர் வளர்த்த வளர்த்து கொண்டிருந்த போது நான் எப்படி மோசம் செய்வேன்? அசீஸ் இல்லாத போதே நான் அவருக்கு எந்த ஒரு மோசமும் செய்தது கிடையாது. அந்த வார்த்தையை அழகாக யூஸ் பண்ணுகிறார்கள். தாலிக்கில் யஅலம அன்னி லம் அஹுன்ஹு பில் கைப். அசீஸ் இல்லாத போது அவருக்கு நான் எந்த ஒரு மோசமும் செய்யவில்லை என்பதை அசீஸும் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த ஊர் பெண்மணிகளும் அறிந்து கொள்ள வேண்டும், இப்போது எல்லா மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நான் பிடிவாதம் பண்ணினேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். கடைசியாக முத்தாய்ப்பாக ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள். வஅன்னல்லாஹ லா யஹ்தி கைதல் ஹாயினின். இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் எத்தனை பேருக்கு மோசம் செய்து கொண்டிருக்கிறார்கள், சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்காவது அந்த சூழ்ச்சி இருக்கிறது இருக்கிறது அது அவர்களையே தாக்கும். யார் மோசம் செய்கிறார்களோ அந்த மோசத்திற்கு அவர்களே மோசம் ஆகக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும் என்பதை கடைசியாக சொல்கிறார்கள். யார் மோசம் பண்ணுகிறார்களோ அவருடைய சூழ்ச்சிக்கு நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் நல்வழி காட்ட மாட்டான். அவர்கள் கண்டிப்பாக இந்த உலகத்திலேயும் கேவலப்பட்டு போவார்கள், மறு உலகிலேயும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற முறையிலே அந்த வசனத்தை அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கமாக, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கமாக இல்லாவிட்டால் நான் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அழைத்த மாத்திரத்தில் நான் சென்றிருக்கலாம். ஆனால் நான் குற்றமற்றவன், நான் நிரபராதி, அநியாயமான முறையிலே நான் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறேன் என்பது மக்கள் அறிய வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் என்ன செய்தேன், ஒரு கண்டிஷன் பண்ணினேன். என்ன நடந்தது என்பது மன்னருக்கு தெரிய வேண்டும். மன்னர் தெரிந்ததற்கு பின்பு நான் விடுதலையாகி வருகிறேன் என்று அவர்கள் விடுதலையாகிறார்கள், வருகிறார்கள். அங்கே மன்னருடைய அந்த அரசவைக்கு வந்ததுக்கு பின்னால் எவ்வளவு அழகான முறையில் கௌரவிக்கப்படுகிறார்கள். மாஷா அல்லாஹ். பனிரெண்டாம் ஜுசு நிறைவு பெறுகிறது. பதிமூன்றாம் ஜுசுனுடைய தொடக்கத்தில அல்லாஹ் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறான். ஒமா உபர்ரியு நப்சி இன்ன நப்சல் அம்மாரத்தும் பிசு என்கிற அந்த வசனத்தில ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறான். எனவே அநியாயமான முறையிலே நாம் பலி சுமத்தப்படுகிற போது சில சமயங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கும், ஒரு விளக்கங்கள் சொல்ல வேண்டியிருக்கும், ஒரு தன்னிலை விளக்கங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த ஒரு பாடத்தை நாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது மட்டுமல்ல, நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும், தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். மடியிலே கனம் இருக்கக்கூடாது. மடியிலே கனம் இருந்தால் நாம் நாம் பேசுவது எடுக்காது. நாம் சுத்தமானவர்களாக இருக்கிற போதுதான் நம்முடைய பேச்சு அங்கே எடுபடும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பரிசுத்தமானவர், தூய்மையானவர், அப்பழுக்கற்றவர். எனவேதான் அவருடைய பேச்சுக்கு அங்கே மதிப்பு கிடைத்தது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே மிஸ்ர் பிரதேசத்திலே ஒரு மாமன்னரை போன்று ஒரு உணவுத்துறை அமைச்சராக அந்த ஊர் மக்களே, அந்த நாட்டு மக்களே அவர்களை தேடி வருகின்ற அளவுக்கு அல்லாஹுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். அதே போல் நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தும். நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுகிற போது சில காலங்களில் நம்மை பற்றி சில தப்பபிப்பிராயங்கள் கொள்ளும் போது, அந்த தப்பபிப்பிராயம் அகலுகிற போது அதற்கு பின்பு அல்லாஹ் நம்முடைய தரஜாக்களை உயர்த்துவான் என்கின்ற பாடத்தை படிப்போம். அல்லாஹ் ரப்பல் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.